ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வாழைப்பழமும் பேரிச்சம்பழத்தையும் வச்சு ரொம்ப ஹெல்த்தியான மில்க் ஷேக் தான் பண்ண போகிறோம். இந்த மில்க் ஷேக்கை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. மில்க் ஷேக் பண்ணுறதுக்கு நான் 2 வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். 10 பாதாமை 2 மணி நேரம் ஊற வச்சு தோலை உரித்து எடுத்துருக்கிறேன். ஒரு 10 போல் முந்திரி, ஒரு 3 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, 15 போல் பேரிச்சம்பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வாழைப்பழத்தோட தோலை உரித்து எடுத்துக்கலாம். இப்போ 2 வாழைப்பழத்தோட தோலையும் உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வாழைப்பழத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வாழைப்பழத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு மிக்சி ஜாரில் கட் பண்ண வாழைப்பழத்தை சேர்த்துக்கலாம். அடுத்து பேரிச்சம்பழம், பாதாம், முந்திரி, நாட்டு சர்க்கரை, நல்லா திக்கான காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துருக்குறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்து வந்துருக்கிறேன். இப்போ எக்ஸ்ட்ரா இன்னொரு கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இப்போ மில்க் ஷேக் ரெடியாக இருக்குது. இப்போ கிளாஸில் ஊற்றிக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக ஐஸ் கட்டி சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண பேரிச்சம்பழம் சேர்த்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது. வாரத்தில் 2 முறையாவது செஞ்சு கொடுங்க. ஒரு கிளாஸ் குடித்தாலும் போதும், வயிறு நல்லா நிரம்பிடும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.